எல்லாருக்கும் Agri Tech channel சார்பாக வணக்கங்க.
எல்லாருக்கும் Agri Tech channel சார்பாக வணக்கங்க.
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா நியூ ஹோலான் மூவாயிரத்தி அறநூறு டேஷ் டூங்க.
இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிவராஜ் செவன் டபுள் ஃபோர் எஃப்இங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது.
இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்து. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், அப்போ தான் டீட்டெயில்ஸ் எல்லாமே முழுசாக தெரிய வரும்.
வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆன்லைன் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த நியூ ஹோலான் மூவாயிரத்தி அறநூறு இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஏழு மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்க, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க, பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. மேலும் உங்கள் கால்நடைகளுக்கு தரமான வைக்கோல் தேவைப்பட்டதுன்னா வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்ல இருக்குங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணால் உங்கள் இடத்துக்கே டெலிவரி பண்ணி கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம டிராக்டர் டீல்ஸ் பற்றி முழுசாக பார்ப்போம். இந்த நியூ ஹாலாண்ட் மூவாயிரத்தி அறநூறு டிராக்டரோட ஹெச்பி பற்றி உங்களுக்கு ஐம்பது ஹெச்பி கேட்டகிரிங்க. Steering normal steering, dual clutch option இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் அடிச்சக்கூடாது. நல்லா உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இல்லைங்க, ஹூக்கு பட்டு மட்டும் அவைலபிள் இருக்குது. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் ஒரு பத்து பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குது. எனக்கு ஐம்பது ஹெச்பியில் ஒரு லோ பட்ஜெட் வண்டி வேணால் இந்த டிராக்டர் உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருவெண்ணைநல்லூரில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாயிரத்தி ஏழு மாடலுக்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் சொல்கிறாருங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டு ரெண்டாயிரத்தி ஏழுங்க. திருவெண்ணைநல்லூரில் இருக்குங்க. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம். நேரில் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. ரீசேஷன் உங்களுக்கு டிஎன் இருபத்தி அஞ்சு ரீசேஷனுங்க. இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் வீடியோட டைட்டிலையும் நம்பர் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் பார்த்து வண்டி இருக்கான்னு மட்டும் நேரில் போயிட்டு வண்டி மட்டும் வண்டியோட புக்காக தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.